இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தி Chennai யில் சுங்கத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற நூற்றுக்கணக்கானோர் கைது செய்யப்பட்டனர்.
தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து கைது செய்து வருகின்றனர். கடந்த டிசம்பர் மாதம் மட்டும் இலங்கை கடற்படையினரின் தாக்குதல் மற்றும் பொருள் சேதம் விளைவித்ததால் நூற்றுக்கணக்கான மீனவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் மீட்க கோரி பல்வேறு மீனவ அமைப்பினர், தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட அமைப்புகள் Chennai மாவட்ட கலெக்டர் அலுவலகம் முன் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அப்போது ராஜபக்சே உருவ பொம்மையை போராட்டக்காரர்கள் எரித்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து மத்திய சுங்கத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற நூற்றுக்கணக்கானோரை போலீசார் கைது செய்தனர்.
தமிழக மீனவர்கள் தொடர்ந்து தாக்கப்படுவதும், சுட்டு படுகொலை செய்யப்படுவதும், படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதும், சிறையில் அடைப்பதும் என்கிற கொடுமை நடக்கிறது. தரை வழியாகவோ வேறு விதமாகவோ இந்திய எல்லைக்குள் வருகின்ற பாகிஸ்தானியர்களை, மீனவர்கள் உட்பட்டவர்களை வருகின்ற போது அவர்களை திருப்பி அந்த நாட்டுக்கு பத்திரமாக அனுப்ப வேண்டும் என்று இரண்டு நாடுகளும் பரஸ்பரமாக ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறார்கள். தரை வழியிலே இப்படி அனுப்புகின்ற போது கடல் எல்லையில் எப்படி மீனவர்கள் எல்லை பார்த்து மீன்பிடிக்க முடியும்? இயற்கை சீற்றத்தினால் தப்பித்தவறி செல்கின்றவர்களை கூட சிங்கள பேரினவாத அரசு கைது செய்து சித்திரவதை செய்கிறது. உடனடியாக மத்திய அரசு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களை இலங்கைக்கு அனுப்பி உடனடியாக அத்தனை பேர்களையும் விடுதலை செய்ய வேண்டும். பறிமுதல் செய்யப்பட்ட அனைத்து படகுகளையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். இந்திய அரசின் கமிஷனர் ஆஃப் கஸ்டம்ஸ் அவருடைய அலுவலகத்தை முற்றுகையிட இருக்கிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உடனடியாக மீனவர்களையும் படகுகளையும் மீட்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போராட்டக்காரர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.